நம்மளுடைய அந்த உண்ணாவிரதத்தை ஒத்துழைப்பு கொடுத்து காவல்துறை வருவாய்த்துறையும் நம்ம பழையபடி பாரம்பரியமா 100 ஆண்டு காலம் அம்பாரத்தில் வச்சு எடுத்த மாதிரி இந்த வருஷமும் உத்தரவு கொடுத்துட்டாங்க. நம்மளுடைய அந்த உண்ணாவிரதத்தை ஒத்துழைப்பு கொடுத்து காவல்துறை வருவாய்த்துறையும் நம்ம பழையபடி பாரம்பரியமா 100 ஆண்டு காலம் அம்பாரத்தில் வச்சு எடுத்த மாதிரி இந்த வருஷமும் உத்தரவு கொடுத்துட்டாங்க.
இலுப்பூர் தாலுகா புல்வயல் வட்டம் நிலையப்பட்டி கிராமத்திலேருந்து ராமகிருஷ்ணனா, மற்றவங்க எல்லாருமே ஊர் பொதுமக்கள் எல்லாருமே இங்கே இருக்கிறோம். 100 150 வருஷமாக நடைபெற்ற பூச்சொரிதல் விழாவை அனுமதி மறுத்தாங்க காவல்துறையும் வருவாய்த்துறையும். இப்போ எங்களுடைய போராட்டத்துக்கு பிறகு திரும்பி வந்து அனுமதி தரேன்னு சொல்லிட்டாங்க டிஎஸ்பியும் இலுப்பூர் வட்டாட்சியரும். அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இருந்தாலும் எங்களுடைய எங்களுக்கு தொடர்ச்சியாக இதே இடத்துல பூச்சொரிதல் விழா எவ்வித தடையும் இல்லாமல் நடைபெறணும். அதற்கு ஒத்துழைக்கணும் அரசு.